ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். என்ன ராஜேஸ்வரி தோத்தோன பயத்தில் உங்களுக்கு இப்படியெல்லாம் ஆயிடுச்சா, இல்லை இது உங்கள் நடிப்பா அப்படின்ற மாதிரி இந்த ப்ரோமோ பார்க்குறப்ப நமக்கு தோணுதுன்னு தாங்க சொல்லணும். அதையும் தாண்டி நம்ம ஹீரோயினுக்கு எவ்வளோ பெரிய மனசு, என்ன பேசினாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா இப்படி நடந்துக்கிறது நம்ம ஹீரோயினால் தான் முடியும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஹீரோயின் ஜெயிச்சிட்டனாலும் விஜயும் சரி நம்ம வெண்பா பாப்பா நம்ம ஹீரோயின் கிளம்புறாங்க. ஸோ அசிங்கப்பட்ட இந்த அவமான டென்ஷனில் ராஜேஸ்வரிக்கு என்னாச்சுன்னா திடீர்னு தலை சுற்றுது. தலை சுற்றிட்டு அப்படியே விழுவுறாங்க. ரஞ்சிதா கதறாங்க, ராஜிமா என்னாச்சு, ஏன் இப்படி மயக்கம் போட்டீங்க அப்படின்னு பதறாங்க. போன விஜய் எல்லாருமே திரும்பி பார்த்து ஐயோ என்னாச்சுக்கா அப்படின்றாங்க. அதே மாதிரி நான் வெண்பா பாப்பும் அத்தை என்னாச்சு அப்படின்னு அவங்க பதட்டத்தை நல்லாவே காட்டுறாங்க. அது இல்லாமல் வெண்பா பாப்பா போகிறப்ப பாயெல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க அத்தைக்கும் சித்திக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது உடனே வந்து விஜய் வந்து டாக்டரை வர வைக்கிறாங்க. வந்த டாக்டர் செக் பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிபி லோ ஆயிருக்கு, எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸு தான், நான் டேப்லெட் கொடுக்குறேன், அதை இது பண்ணி நல்லா ரெஸ்ட் எடுத்து இது பண்ணாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பார்த்துக்கோங்க, இப்போ ஓகேவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஸ்ட்ரெஸ் உருவாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி போய் இவள்கிட்ட கேவலமாக நம்ம தோத்துட்டோமே அப்படின்ற விஷயந்தான். அப்புறம் அவங்க வயசு, இதனால் அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு அந்த மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க என்ன வேணால் பண்ணட்டும், நம்ம கடமை நம்ம செய்வோம் அப்படின்ற நிலையில் வந்து அவங்கள கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணுன்னு நம்ம ஹீரோயின் நினச்சது வேறு விஷயந்தான். ஸோ அவங்க காலை தூக்கி வச்சு நல்லா அழுத்தி அவங்கள அந்தளவுக்கு பார்த்துக்கிறாங்க. இதை பார்த்து ரஞ்சிதா ஷாக்கு, என்னடா இது, ரஞ்சி ராஜிமாவே இவ பக்கம் இழுத்துருவா போல இருக்கே, இவளால் மட்டும் எப்படி இப்படியெல்லாம் பண்ண முடியுதோ தெரியலையேடா சாமி அப்படின்ற நிலையில தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, அவங்க ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எப்படியாவது ராஜியம்மாவை நல்லா பார்த்துக்கணும், அவங்க மூலியமாக தான் நமக்கு விஜய் மாமாவோட கல்யாணம் நடக்கும் அப்படின்றதுக்காக எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடைசீட்டில் பார்த்தா ராஜிமாவை அவ பக்கம் இழுத்துருவா போல இருக்கே அப்படின்ற அதிர்ச்சி அவங்களுக்கு வரத்துக்கு இந்த இந்த சுச்சுவேஷனே காரணம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ரஞ்சிதா கூட இந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. ஸோ இதை நம்ம ராஜிமா கண்ணை திறந்து பார்க்குறப்ப மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குமோன்ற பதட்டமும் பயமும் ரஞ்சிதாவுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.